எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் தாமே இந்த நாளில் உங்களோடு கூட இருந்து உங்களை தேவன் ஆசீர்வதிப்பார். இந்த உலகத்தில் வருகிற எந்த மனிதனையும் மேன்மைப்படுத்த, உயர்த்த, அவனை ஆசீர்வதிக்க தேவனாலே கூடும் என்றே நாம் அறிகிறோம். சில வேளைகளில் இந்த உலகம் நம்மை புறக்கணிக்கலாம், உலகம் நம்மை தள்ளலாம், உலகம் எதிர்பார்க்கிறதான தகுதிகள் இல்லாததினால் உலகம் ஒரு வேளையில உங்களை வேண்டாம் என்று தள்ளிவிடலாம். ஆனால் எந்த மனுஷனையும் தேவனால உயர்த்த முடியும், எந்த மனிதனையும் தேவனால் பயன்படுத்த முடியும். இந்த உலகத்தில தகுதியின் அடிப்படையில தான் மனிதர்களை மனிதர்கள் தெரிவு செய்கிறார்கள். ஒருவேளையில மனிதனிடத்துல பணம் இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் அதிகாரம் இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் அங்கே அறிவு ரீதியான அங்கே உயர்வான இடங்களிலே இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் அழகு இருக்க வேண்டும். இந்த உலகத்தில மனிதன் ஏதோ ஒரு அடிப்படையில தான் ஒரு மனிதனை நேசிக்கிறான், ஒரு மனிதனிடத்திலே அங்கே எதிர்பார்க்கிறான். ஆனால் பட்சபாதம் இல்லாத ஆண்டவருடைய அன்பு எந்த மனுஷனையும் அவர் நன்மையினால் நிரப்பி அந்த மனிதனை தேவனால் ஆசீர்வதிக்கப்பட முடியும் என்பதை பார்க்கிறோம். இதைத்தான் யோவான் சுவிசேஷம் 1வது அதிகாரம் 9வது வசனத்துல வாசிக்கிறோம். எந்த மனிதனையும், உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி என்று பார்க்கிறோம். உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும், இதை குறித்து சொன்னது யோவான் ஸ்நானகன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்து யோவான் சாட்சி கொடுக்கிற போது, இந்த உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி. சில நேரத்தில் அந்த நாட்கள் இந்த தீர்க்கதரிசிகளாய் இல்லாவிட்டால் ஆசாரியர்களாய் பலர் அங்கே யோவானை குறித்து அறிந்து, ஒருவேளை இவர்தான் அந்த மேசியாவாக இருக்கலாம், இவர்தான் அந்த இரட்சகராய் இருக்கலாம் என்று எல்லாரும் யோவானுக்கு செவி கொடுத்து, நீரா அந்த வரப்போகிற ஒளி என்று சொன்ன போது அவர் சொன்னான், நான் அந்த ஒளி அல்ல, நான் அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்கிறவனாய் இருக்கிறேன். ஆனால் அந்த ஒளி எனக்கு பின்னாக வரப்போகிறவர் அவர்தான் எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி. யோவான் ஸ்நானகன் ஞானஸ்நானம் கொடுத்த போது எல்லாரும் ஞானஸ்நானத்தை பெற்று வரப்போகிற மேசியா நீதானா என்று அவரிடத்துல கேட்டிருக்கலாம், இல்லாட்டி எதிர்பார்த்திருக்கலாம். அப்பொழுது யோவான் ஸ்நானகன் சொல்லுகிறான், நான் ஜலத்தினாலே உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், ஆனால் எனக்கு பின்னாக வரப்போகிறவர் ஜலத்தினாலும் அக்கினியினாலும் ஆவியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம், எனக்கு அருமையானவர்களே, யோவானை பார்க்கிலும் பெரியவர் தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. இன்றைக்கு அநேக நினைக்கிறோம், இன்றைக்கும் அந்த யோவான் தான் அந்த ஒளி என்று நினைத்து விடுகிறார்கள். யோவானுக்கே ஒரு ஆலயத்தை கட்டி யோவானுக்கே நம்ம யோவானையே நம்ம பணிந்து கொள்ள தரிசிக்கிறவர்களாக பலர் நினைக்கிறார்கள். ஆனால் யோவான் அந்த ஒளி அல்ல, இயேசுதான் அந்த ஒளி. அந்த இயேசுவை குறித்து யோவான் சொல்லுகிற போது சொல்லுகிறார், உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு அந்த இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். அவரே உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற செம்மறியாக இருக்கிறார் என்று யோவானே இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி கொடுக்கிறார். அவருடைய மிதி அடிகளை தொடுவதற்கு கூட நான் பாத்திரன் என்று இயேசு கிறிஸ்துவை குறித்து யோவான் சாட்சி கொடுக்கிறார். ஆகவே யோவான் அந்த ஒளி அல்ல, இயேசுவே அந்த ஒளி. உங்கள் வாழ்க்கையில இயேசுவுக்கு இடம் கொடுத்தால் அவர் உங்களை பிரகாசிக்க பண்ணுகிற தேவன், அவர் உங்களை மேன்மைப்படுத்துகிற தேவன், அவர் உங்களை உயர்த்துகிற தேவன், அவர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற தேவன் உங்களையும் பிரகாசிக்காமல் இருப்பாரோ? ஆம், எனக்கு அருமையானவர்களே, இயேசு நம்முடைய வாழ்க்கையில வரும்போது அதுதான் நம் வாழ்க்கையில பிரகாசம், அதுதான் நம் வாழ்க்கையில மேன்மை, அதுதான் நம் வாழ்க்கையில உயர்வு, அதுதான் நம் வாழ்க்கையின் வெற்றி, அதுதான் நம் வாழ்க்கையின் சுகம், அதுதான் நம் வாழ்வின் ஆசீர்வாதம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் கர்த்தர் உங்களை பிரகாசிக்க பண்ண வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு இயேசுவை நோக்கி பார்க்கிறீர்களா? ஆண்டவரே, அந்த ஒளியாகிய உம்மை நான் பற்றி கொள்கிறேன், உம்மை பின்பற்றுகிறேன், என்னையும் பிரகாசிக்க பண்ணும் என்று சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அருமை தகப்பனே, உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற தேவனே, இன்றைக்கும் எங்களையும் பிரகாசிப்பிக்கிற தேவன், எங்களையும் ஆண்டவரே மேன்மைப்படுத்துகிற தேவன், உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே உயர்த்துகிற தேவன், ஆசீர்வதிக்கிற தேவன், இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஆண்டவரே பிரகாசம் உண்டாவதாக, விடுதலை உண்டாவதாக, நன்மை உண்டாவதாக, ஓ ஆண்டவரே மேன்மைகள் உண்டாவதாக, சுகம் உண்டாவதாக, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். உங்களையும் பிரகாசிப்பிக்கிற தேவன் அவர் உங்களோடு கூட இருப்பார். God bless you.